கலைஞர் கருணாநிதியின் 6ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி மேலப்பாளையத்தில் பொதுமக்களுக்கு மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளர் மைதீன்கான் அன்னதானம் வழங்கினார். முன்னாள் முதல்வர் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு தினம் மாநிலம் முழுவதும் திமுக சார்பில் கடைபிடிக்கப்பட்டது. இதையொட்டி நெல்லை மத்திய மாவட்ட திமுக சார்பில் மாமன்ற உறுப்பினரும் மேலப்பாளையம் பகுதி துணை செயலாளருமான ஹாமினா சாதிக் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. இதற்கு தலைமை வகித்த மத்திய மாவட்ட பொறுப்பாளர் மைதீன்கான் அன்னதானம் வழங்கினார். இதில் தேவாலயா உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய தலைவர் விஜிலா சத்யானந்த், கவுன்சிலர் கருப்பசாமி கோட்டையப்பன், மீரான் மைதீன், தோமுசா முகமது சைபுதீன், அபுபக்கர், சுகாதார நிலைக்குழு சேர்மன் ரம்ஜான் அலி, இளைஞரணி சாலி மௌலானா, முறுக்கு சாகுல், சுற்றுச்சூழல் அணி பெரோஸ்கான், ராஜா முகமது, ஜபருல்லா கான், நவநீதன், சாகுல் ஹமீது, கிரிஜா குமாரி, சிவன் பாண்டி, அனிதா, ஜெனிபர் சாம், நேசம் ராஜா, பத்மா மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.